தீவு பகுதிகளில் மறைந்திருக்கும் மர்மங்கள் தோண்டினால் சிக்குவார் டக்ளஸ், அம்பலமாகும் பல திடுக்கிடும் தகவல்கள். நாகபாம்பு தீண்டி நான்கு வயது சிறுவன் பரிதாப பலி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விரைவில் சிக்கப்போகும் பலர், அரசின் அதிரடி அறிவிப்பு. அனுராதபுரம் வைத்தியர் வன்கொடுமை விவகாரம் சந்தேக நபருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. சரத் பொன்சேகா மீதான கொலை முயற்சி வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. மீண்டும் ஆரம்பிக்க உள்ள செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகள். கருப்பு ஜூலை பொது நினைவேந்தலும் விடுதலைக்கான போராட்டமும் விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி கொள்ளை, மடக்கி பிடித்த கிராம மக்கள். இறுதிக்கட்டத்தில் பிள்ளையானை சிக்க வைத்த பெருமாதாரம். இன்று அதிகாலை பயங்கரம், தப்பிய என்பிபியின் சட்டத்தரணி. ஸ்ரீதர் தியேட்டரை தோண்ட தேவையில்லை, தீவு பகுதிக்கு சென்று அங்கு பாருங்கள், அங்கே மனித புதைக்குழி இருக்கும் என எமது தலைமுறை கட்சியின் தலைவர் கருணாநிதி தெரிவித்தார். இபிஆர்எல்எஃப், டெலோ, புளொட் மற்றும் டக்ளஸ் தேவானந்தாவின் கூட்டம்தான் இராணுவத்தினருக்கு தமிழ் மக்களை காட்டிக் கொடுத்தவர்கள். இவர்கள்தான் தமிழ் மக்களின் அழிவுக்கு காரணமானவர்கள். ஸ்ரீதர் தியேட்டரை தோண்ட தேவையில்லை, தீவு பகுதிக்கு செல்லுங்கள், அங்குதான் இவர்களுடைய ஆட்சியும் ஆட்சியும் அநியாயமும் நடைபெற்றது. டக்ளஸ் தேவானந்தாவுடன் இணைந்திருந்தவர்களே அவரோடிருந்து விலகி உண்மைகளை ஊடகங்களுக்கு தெரிவிக்கிறார்கள். எனவே இதிலிருந்து டக்ளஸ் தேவானந்தா தப்பிப்பதற்கான சந்தர்ப்பம் ஒரு பொழுதும் கிடையாது. வடக்கில் மக்கள் இவர்களை மதிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். நாகப்பாம்பு தீண்டியதில் நான்கு வயது சிறுவன் உயிரிழந்தார். ஹங்குன்கெத்த உடகல உட பிரதேசத்தில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் சிறுவனின் பெற்றோர் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது அருகில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனை நாகப்பாம்பு தீண்டினது. இதனால் சிறுவனின் காலில் ஏற்பட்ட காயத்துக்கு உடனடியான கை வைத்தியம் செய்யப்பட்டது. இருப்பினும் அது பலனளிக்காத காரணத்தால் பெற்றோர் ரிகிலஸ் கட வைத்தியசாலையில் சிறுவனை அனுமதித்தனர். எனினும் சிகிச்சை பலனின்றி சிறுவன் உயிரிழந்துள்ளார். சிறுவனுக்கு அளிக்கப்பட்ட கை வைத்தியத்தின் போது விஷம் மேலேறாமல் இருப்பதற்காக இறுக்கமாக கட்டுப்போடப்பட்ட காரணத்தால் இரத்த ஓட்டம் தடைப்பட்டிருக்கலாம் என வைத்தியர்கள் தெரிவித்தனர். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் இதுவரை காலமும் வெளியாகாத பல விடயங்கள் தற்போதைய விசாரணைகளின் மூலம் வெளிவந்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இதன் அடிப்படையில் தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் பலர் வெகு விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என அவர் தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் விவகாரம் மற்றும் ஏனைய குற்றச்செயல்களோடு தொடர்புடையவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு ராஜதந்திர மட்டத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. குண்டு தாக்குதல் தொடர்பில் இதுவரை காலம் வெளியாகாத பல விடயங்கள் தற்போதைய விசாரணைகளின் ஊடாக வெளிவந்துள்ளன. அவற்றில் ஒரு பகுதியை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அண்மையில் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்ட விடயத்தில் குறிப்பிடப்பட்ட பெயர் மற்றும் தொடர்புடைய நபர்கள் விசாரணையின் அடிப்படையில் எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்படுவார்கள். வெளிநாடுகளில் உள்ளவர்களும் நாட்டுக்கு அழைத்து வரப்படுவார்கள். குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் நிறைவடையவில்லை. பல விடயங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. குற்றத்தின் ராஜ்யமாகவே இருக்கிறது. விசாரணைகள் சிறந்த முறையில் இடம்பெறுவதால் பல விடயங்கள் வெளியாகியுள்ளன. விசாரணைகள் நிறைவுபடுத்தப்பட்டு வெகு விரைவில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பயிற்சி பெண் வைத்திய நிபுணர் தவறான முறைக்குட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் மீண்டும் வாக்குமூலம் அளிப்பதற்காக சந்தேக நபரான முன்னாள் ராணுவ சிப்பாய் விடுவித்த கோரிக்கையை அனுராதபுரம் பிரதான நீதவான் நிராகரித்துள்ளார். குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அனுராதபுரம் பிரதான நீதிவான் நாலுக்கு சஞ்சீவ ஜெயசூரிய சந்தேக நபரின் கோரிக்கையை நிராகரித்துள்ளார். மீண்டும் வாக்குமூலம் அளிப்பதற்கு அனுமதி வேண்டும் என சந்தேக நபரால் முன்வைத்த கோரிக்கைக்கு பதிலளித்த அனுராதபுரம் காவல் நிலையத்தின் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தின் உப காவல்துறை பரிசோதகர் ஏ சி தயானந்த பாதிக்கப்பட்ட வைத்தியரை அவமதித்து அவரை அவமானப்படுத்தும் நோக்கில் பல்வேறு பொய்யான தகவல்களை வெளியிடுவதற்கு சந்தேக நபர் வேண்டுமென்றே நீதிமன்றத்தை பயன்படுத்த முயற்சிப்பதாக அவர் குறிப்பிட்டார். சந்தேக நபர் இதுபோன்ற பொய்யான தகவல்களை வெளியிட்டு ஊடகங்கள் மூலம் அதை பற்றி விளம்பரப்படுத்தி பாதிக்கப்பட்ட வைத்தியரை அவமானப்படுத்த வேண்டும் என்று முயற்சிப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் சந்தேக நபர் முன்பு திறந்த நீதிமன்றத்தில் முற்றிலும் பொய்யான தகவல்களை வெளியிட்டதாக உபகாவல்துறை பரிசோதகர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். தேவையின்றி நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடித்து சந்தேக நபர் இதுபோன்ற தீங்கிழைக்கும் பொய்யான தகவல்களை வெளியிட ஒருபோதும் அனுமதி வழங்க வேண்டாம் என்றும் உபகாவல்துறை பரிசோதகர் நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு கொழும்பு இராணுவ தலைமையகத்தில் தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்தி அப்போதைய இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை படுகொலை செய்ய முயன்றதாக கூறி மூன்று பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு குறித்து நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. அதன்படி குறித்த வழக்கின் மேலதிக விசாரணையை ஆகஸ்ட் நான்காம் தேதி வரை ஒத்திவைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் அழைக்கப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சாட்சியம் அளிக்க திட்டமிடப்பட்டிருந்த சாட்சியாளர் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலையாகாததால் வழக்கின் சாட்சியங்களை விசாரணை செய்ய மற்றொரு தேதியை வழங்குமாறு முறைப்பாட்டு தரப்பு சார்பில் முன்னிலையாகிய பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்க நீதிமன்றத்துக்கு கோரிக்கை விடுத்தார். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிபதி குறித்த வழக்கில் மேலதிக சாட்சி விசாரணையை ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி வரை ஒத்திவைக்க உத்தரவிட்டார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி கொழும்பு இராணுவ தலைமையகத்தில் அப்போதைய இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை குறிவைத்து தற்கொலை தாக்குதல் நடத்தி படுகொலை செய்ய சதி செய்தமை உட்பட பயங்கரவாத தடுப்புச் சட்டம் மற்றும் அவசரகால சட்ட விதிமுறைகளுக்கு அமைய இருபத்தி ஏழு குற்றச்சாட்டின் கீழ் மூன்று பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்தமை குறிப்பிடத்தக்கது.
தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வழக்கு தொடர்பில் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தற்பரன் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு வழக்கு நேற்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இந்த வழக்கு விசாரணையின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் உள்ள செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் முதலாவதாக அகழ்ந்த புதைகுழியில் அறுபத்தி மூன்று எலும்புக்கூடுகளும் அதற்கு பிறகு கண்டெடுக்கப்பட்ட புதைகுழியில் இருந்து இரண்டு எலும்புக்கூடுகளும் கண்டெடுக்கப்பட்டு மொத்தம் அறுபத்தைந்து எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. சிறு பிள்ளை என்று சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூடு சம்பந்தமாக மேலதிக ஆய்வுகளை செய்து தருமாறு நீதிமன்றத்தால் கூறப்பட்டதுக்கு அமைய அது தொடர்பில் அறிக்கை என்று சமர்ப்பிக்கப்பட்டது. தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் இரண்டாம் கட்ட செயற்பாடு தொடர்பிலான அறிக்கையும் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனின் அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. அது தொடர்பான சுருக்கமான விவரங்கள் மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. இதன்போது மூன்று விடயங்களை கோடிட்டு காட்டினர். மனித புதைகுழியில் குற்றவியல் சம்பவம் நடந்ததற்கான தடயங்கள் இருப்பதாக தாங்கள் கருதுவதாக நிபுணர்கள் தெரிவித்தனர். சடலங்கள் தகனம் செய்யப்பட்ட தோற்றுவாய்கள் அங்கே காணப்படவில்லை என்ற விடயம், மூன்றாவதாக இது தொடர்பில் மேலதிக ஆய்வுகள் தேவை என்ற விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எஸ் இருபத்தைந்து, எஸ் நாற்பத்தெட்டு, எஸ் ஐம்பத்தி ஆறு என்று அடையாளப்படுத்த சிறுவர்கள் என்று நம்பப்படும் எலும்புக்கூடுகள் தொடர்பில் ஆய்வின் முடிவுகள் மிக முக்கியமானதாக காணப்பட்டது. உடுப்பு உடைகள் எலும்பியல் தொடர்பில் ஒருமித்த தன்மை இருந்ததாக கூறப்பட்டது. அதிலும் குறிப்பாக நான்கு தொடக்கம் ஐந்து வயதை கொண்ட சிறுமியினுடைய எலும்புக்கூடாக இருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து சட்டத்தரணிகள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஆகியோர் தமது பிரசன்னம் இந்த மனித புதைகுழி அகழ்வு பிரதேசத்தில் கட்டாயம் அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்த நிலையில் மன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் சட்டத்தரணியின் பிரசன்னத்தோடு விஜயம் செய்ய மன்று அனுமதி வழங்கியுள்ளது. நிபுணர்கள், ஊடகவியலாளர்கள் புகைப்படம் எடுப்பதற்கு மட்டும் அனுமதி வழங்கியுள்ளது. தேவையில்லாத கட்டுக்கதைகளையும் புனைகதைகளையும் கண்டெடுக்கப்பட்ட சான்றாதாரங்கள் சம்பந்தப்பட்ட பொருட்களையும் மக்கள் மத்தியில் தேவையில்லாத விசனத்தையும் ஏற்படுத்தும் என்ற காரணத்தால் அதற்கான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் கருப்பு ஜூலை பொது நினைவேந்தலும் விடுதலைக்கான போராட்டமும் யாழ்ப்பாணத்தில் இடம்பெறவுள்ளது. கிட்டுப்பூங்காவில் எதிர்வரும் இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் தேதிகளில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இது தொடர்பில் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகன் யாழ் ஊடக மையத்தில் இன்று நடத்திய ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவில் வீதியால் சென்ற மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண்ணை வழிமறித்து தங்கச்சங்கிலியை பறிமுதல் செய்த கொள்ளையர்கள் இருவர் ஊர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றது. முல்லைத்தீவு முள்ளியவளை பொன்னகர் கிராமத்தில் உள்ள வளர்மலை மைதானத்திற்கு அருகாமையில் இரவு ஏழு மணியளவில் வீதியால் சென்ற இனந்தெரியாத கொள்ளையர்கள் இருவர் குறித்த பெண்ணை வழிமறித்து கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி கழுத்தில் அணிந்த நான்கரை பவுன் தங்கச் சங்கிலியை நேற்று இரவு பறித்து சென்றனர். குறித்த சம்பவம் தொடர்பில் உடனடியாக கிராம மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து ஊர் மக்கள் இணைந்து கொள்ளையர்கள் இருவரையும் மடக்கி பிடித்து முள்ளியவளை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முப்பத்தி இரண்டு இருபத்தி இரண்டு வயதுடைய தர்மபுரம் விஸ்வமடு பகுதியைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தொடர்பில் தகவல்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப் போவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து நீதிமன்ற விசாரணையின் பின் இந்த விடயம் தொடர்பில் மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபரின் ஆலோசனைகளுக்கு அமைய விசாரணை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். வெலிகம உடுகாவு பகுதியில் இன்று அதிகாலை நான்கு நாற்பது மணிக்கு மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் சட்டத்தரணி ஒருவரின் வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினார். தேசிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை உறுப்பினரான சட்டத்தரணி தாரக நாணயக்காரவின் வீட்டை குறிவைத்து இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. பிரதேச சபை உறுப்பினருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் அவரின் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பை பெற்ற போது குறித்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் மீது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டை அடுத்து சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.